ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டுக்குவோம். அன்னாசி பூ எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சதை அப்படியே போட்டு நல்லா சின்ன நேரம் வர வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா மிக்சிங் பண்ணிக்குவோம். எல்லாம் மிக்சிங் பண்ணிவிட்டு சிக்கன் எடுத்து நல்லா அலசி அப்படியே போட்டுக்கிற வேண்டியதுதான். போட்டு கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் கறி நல்லா எல்லாத்துலேயும் சேர்ந்து வர வரைக்கும் ஒரு கிளறு கிளறி அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் துருவலை எடுத்து கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா கிண்டிட்டு இப்போ சிக்கன் மசாலா அதை போட்டுக்குவோம். இப்போ உங்களுக்கு chicken gravy ready. Okay, bye.